எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். மே பதினொன்று பன்னெண்டு வருடங்கள் கழித்து வன்னியர் சமூகத்துடைய வன்னியர் சங்கம் நடத்தின சித்திரை பெருவிழா மாநாடு மகாபலிபுரத்தில் நடந்து முடிந்தது. அந்த மாநாட்டுடைய சம்பவம் பல பேருடைய தூக்கத்தை வந்து கெடுத்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி அந்த மாநாடு அவ்வளவு லட்சம் மக்கள் வந்து கூடியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கூடி கலைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வன்மத்தோட தொடர்ச்சியாக வன்னியர் சங்கத்தின் மீதும் வன்னியர்கள் மீதும் எவ்வளவு பெரிய வன்ம செயல்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பலரால வந்து நிகழ்த்தப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் ஒரு வேளையில ஒரு வன்னியர் சமூகத்துடைய இளைஞரை வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுமென்றே அவர் மீது வந்து வழக்கு தொடுத்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, மே பதினொன்னு அன்னைக்கு பல யூடியூபர்கள் பல சேனல்கள் வந்து அந்த மாநாட்டுல இருந்தாங்க. அப்படி ட்விங்கிள் நியூஸ் தமிழ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு யூடியூப் சேனல் வந்து அங்க இருக்கிற வன்னிய இளைஞர்களை வந்து குறி வச்சு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய யூடியூப் வியூஸ்க்காகவும் அவங்களுடைய யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு அவங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக வன்னிய இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிவைத்து திமுக பற்றியும் விடுதலை சிறுத்தை பற்றியும் இன்னும் இதர கட்சிகளை பற்றியும் வந்து கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கிறாங்க. அந்த விஷயத்துக்கு வந்து நம்ம பசங்க ஏதோ கேட்கறாங்க அப்படின்ற பேர்ல வந்து சாதாரணமாக பேசுற மாதிரியே வந்து அவங்களுடைய விஷயத்த ஒரு ஆர்வம் மிகுதியாக வந்து பல வார்த்தைகளை இட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அந்த காணொலியை மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வைரலா வந்து ஷார்ட்ஸ் வீடியோவா வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி சமூக வலைதளங்கள்ல வந்து பகிரப்பட்டு இன்னைக்கு ஆடுதுறை பகுதியை சார்ந்த ஒரு தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அவர்களை கைது பண்ண சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்தது வந்து விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து அந்த தம்பியின் மீது கொடுத்திருக்காங்க அப்படின்ற செய்தியை வந்து கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் பதறி போச்சு. படிச்சுட்டு இருக்கிற ஒரு பையன் அவன் பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய மாநாட்டுக்கு வரான். மாநாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு தூக்கிட்டு வந்து நீட்டுனா அந்த பையனுக்கு தெரியாது இப்படியாப்பட்ட வந்து சூழல்லாம் ஏற்படும் அப்படின்னு தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்லாம் அந்த பையன் பேசியிருக்கான். இதை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் மீது எப்படியாவது காழ்ப்புணர்ச்சியோட வன்மத்தை தீர்த்துக்கணும் அப்படின்ற பேர்ல அந்த தம்பி மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அந்த தம்பியை வந்து கைது செஞ்சிட்ட விஷயத்த கொண்டாடி வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா சாதிய வெறியர்கள்லாம் பண்ணிட்டு திரியிறானுங்க. எவ்வளவு கேவலமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல். இதை தூண்டினது வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனல் தான் இப்படியாப்பட்ட கேள்விகளை முன் வச்சாங்க. அந்த கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் சேனல்ல இருக்கிறவன் எடுக்கல அப்படின்னா, கேட்கல அப்படின்னா இந்த சம்பவமே நடந்திருக்காது. அந்த தம்பிகள் மாட்டும் ஒரு பக்கம் போயிருப்பாங்க. அவங்க மாநாடுல வந்து கலந்துக்கிட்டு அவங்க மாட்டுன்னு வந்து கலைஞ்சு அவங்களுடைய வீடுகளுக்கு போயிருப்பாங்க. புரியுதுங்களா? வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னா வன்னி அவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
யார் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வம் மிகுதியில பேசுறாங்க. அதை இல்லப்பா இப்படிலாம் பேசக்கூடாது, இன்டர்வியூ எடுத்தவன் இதெல்லாம் பேசக்கூடாதுப்பா, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர்கள் இல்லை மாற்று கட்சி தலைவர்கள் இப்படிலாம் பேசக்கூடாது, உங்கள் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக என்ன மாதிரியான நல்லதை செய்யல அப்படின்ற விஷயத்தை மட்டும் நீங்க சொல்லணும் அப்படின்னு எதிர்த்தரப்புல இருந்து கேள்வி கேட்ட அந்த நாதாரி யூடியூப்காரன் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா முன் வச்சு, ஏன்னா வந்து ஒரு கேள்வியை கேட்கறான், ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்கிறான் அப்படின்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கணும். ஆனா வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா உசுப்பேத்தி கேள்விகளை முன் வச்சு அந்த பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் மிகுதியில பேசின ஒரு விஷயம், அவ்வளவுதான், இது கடந்து போற ஒரு விஷயம். ஆனா அதை குறிவைத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனை இன்னைக்கு கைது செய்யற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? இந்த இடத்துல கூட திமுக சார்ந்த வன்னியர்களோ இல்ல மற்ற கட்சி வன்னியர்களோ வரமாட்டாங்க, புரியுதுங்களா? ஆனா பாமகவும் வன்னியர் சங்கம் தான் இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கும் நிற்கும். இது எப்பவுமே நடக்கிற விஷயம். மாற்று கட்சியில இருக்கிற எந்த ஒரு வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது இது போன்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மானத்தையும் ரோஷத்தையும் உண்டாக்கவே உண்டாக்காது. எனக்கெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம். படிக்கிற பையன் எவ்வளவு சாதி வெறி வன்மம் வன்னியர்கள் மீது இருந்தா அந்த பையனோட விஷயம் அப்படியே கடந்து போயிட்டு இருக்கலாம். ஆனா வழக்கு தொடுத்து அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா கம்பி எண்ணெய் வச்சே தீரணும் அப்படின்ற சாதி வெறி இருக்கு பாருங்க. அந்த சாதி வெறிய நாம புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? காவல்துறை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு கொடுத்தாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணி இன்னைக்கு அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் அடைக்கிறதுக்கான வேலையில இருக்காங்கன்ற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச பின்னாடி இந்த காணொலியை பதிவு பண்றேன். குறிப்பா ஆடுதுறை கும்பகோணம் வந்து பார்த்தீங்கன்னா பகுதியை சார்ந்த தஞ்சாவூர் மாவட்ட வன்னியர் சங்க பொறுப்பாளர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறை எது, அந்த காவல் நிலையம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அந்த தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ பண்ற ஒரு வேலையை முன்னெடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் அன்போடு சொல்லிக்கிறேன். அதே போல அனைத்து வன்னியர்களுக்கும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். யாராவது எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைக்கை நீட்டி மற்றவங்களை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை உசுப்பேத்தி கேள்வியை முன்வைக்கிறோம் அப்படின்னா நீங்க பொறுமையா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அறிவு கூர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லணும். ஆர்வ மிகுதியில வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதை எடுத்துட்டு போய் பப்ளிஷ் பண்ணிடுவான். பப்ளிஷ் பண்ணி அவன் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் வாங்கிட்டு பொழப்ப வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு போயிடுவான். நாளைக்கு உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வந்துடும், புரியுதுங்களா? நம்ம பல நேரம் சொல்லியிருக்கிறோம், எந்த ஒரு விஷயத்தையும் பொறுத்து ஆலோசிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா பேசணும், புரியுதுங்களா? திமுகவோ இல்ல விடுதலை சிறுத்தைகளோ இல்ல ஏதோ ஒரு கட்சியோ நமக்கு எதிராகவோ நம் சமூகத்துக்கு எதிராகவோ வந்து பார்த்தீங்கன்னா களமாடினாங்க அப்படின்னா நம்ம அரசியல் ரீதியாகத்தான் களமாடணும், புரியுதுங்களா? தனிநபர் தாக்குதல் இல்ல அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா பேசுற எண்ணத்தோடலாம் நம்ம செயல்படக்கூடாது. வன்னியர்களுக்கு என்ன நீங்க செய்யல, வன்னியருடைய விஷயத்துல நீங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா செயலாற்றுறீங்க, கேள்வியை முன்வைக்கிறீங்கன்ற கேள்வியைத்தானே நம்ம முன்வைக்கணும் ஒழிய கண்டவன் எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு நீட்டணும் அப்படின்னா இப்படியாப்பட்ட செயல்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட வேண்டாம் அப்படின்னும் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடுதுறை பகுதியை சார்ந்த அந்த தம்பியை என்ன ஏதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பொறுப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாருங்க, புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? ஏய், சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு. ஏய்.